சிவபெருமானே உன்னை வணங்குகின்றோம் உனையின்றி எமக்கு யாரும் ஐயா நீதான் எங்கள் துணைய உனையே நம்புகின்றோம் நாயன்மார்கள் பாடியருளிய தமிழ் மறைகளாகிய தேவாரக திருவாசக திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருபுராணம் அருணகிரிநாத சுவாமிகள் பாடியருளிய பதினாறாயிரம் புகழில் ஒரு புகழ் திருச்சிற்றும் பலம் நற்றமிழ்வல் ஞான சம்பவினு கரையன் நாளி போவாலும் கற்ற சூதன் நல் சாக்கியன் சிலந்தி கண்ண பண்கணோ புல்லஞின்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமென கருதும் கொள்கை நில் குறைகளல் அடைந்தேன் பொற்றிரள் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ்த்திரு புன்கூர் புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன் பொய்யர்த்தம் மெய்யும் அஞ்சேயே கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் மற்றும் ஓர் தெய்வ தன்னை உள்டின நினைந்து எம்பெக்கு அற்றிலாதவரை கண்ட அம்ம நாம் அஞ்சு വനാതിരുനെടുമല സൂതരവി സമ്പിൻ ഇന്ദ്രനാ പരുതിവാനവനാം പടർടെ മൂക്കൾ பகவனாம் அகவுயிர்கு அமோத எருதுவாகனா எயில்கள் மூன்றெறித்த ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமா கங்கை கொண்ட ஏ- ஏரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் கூழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பார்த்தொல்புகள் ஆடியும் பல்லாண்டு கூறுது அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்றபிரா மறுவாரும் குழல் உமையாள் மணவாளன் மகிழ்ந்தருளும் திரு ஆறுர் பிறந்தார்கள் திரு தொண்டு தெரிந்துணர ஒருவாயால் சிறியனா உரைக்கலாம் தகமை அதோ முண்ட பிழாகனியது போல மேனியில் யில் வியாபகமயலூரி நாடுமிண்டர்கள் போல் மிகவாகி நானுணைந்து பிடாதருள் புரிவாய் மா அன்ற மணிசர்கள் பாதில் வென்ற சிகாமணி மயில் வீர கால கண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளி வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவும் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ உலகம் எல்லாம் ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி கோவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி திருமர்த்தினி உடைய நாச்சியாருடனாய திருமர்த்தினி உடையார்க்கு அரகரோகரா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிச்சபேசா சிவசிதம்பரம்